வணக்கம், இது Tamil dialogue two point O. இன்னைக்கு பிக்பாஸ் சீசன் எயிட்ல மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. விஷால் பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தாக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக போன வாரம் வரையும் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் அட்வைஸ் பண்ண வேண்டிய இடத்துல இவர் இருந்தார். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டார்ல, டாஸ்க் நல்லா ஆடுறாரு, அப்புறம் சண்டைன்னா வாய்ஸ் அவுட் பண்ணுறாரு. இப்போ அட்வைஸ் வரையும் வந்திருக்கிறாரு. அங்கே அவர் கேட்டிருக்காரு, ஏம்மா நாங்கெல்லாம் கலாய்க்கும் போது நீ சிரிச்சுட்டு தானே இருந்த, அது இல்லாமல் ஒருத்தரை பாய்ஸ் டீமில் கலாய்க்கிறோம் அப்படின்னா எங்கள் டீமில் நீ ஒருத்தி ஆயிட்ட, ஏற்றுக்கிட்டோம், அதனால தான் உரிமையில் கலாய்க்கிறோம் அப்படின்னாங்க. நிறைய இடத்துல உட்காந்து இவங்க ஜாலியாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. தர்ஷா குப்தாவே பார்த்தீங்கன்னா அதை சொல்லி சொல்லி கேர்ள்ஸ் டீம் கிட்ட சிரிச்சிட்டு இருந்தாங்க. அவசர சட்னின்னு ஒன்று பண்ண, அதை நான் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவசர அவசரமாக ஓடுறாங்க ரெஸ்ட் ரூம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஏன் அழுவணும்? தர்ஷா குப்தாவும் பார்த்தீங்கன்னா ஒரு முறை இல்லை, நிறைய இடத்துல இதையே சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. பசங்களும் பார்த்தீங்கன்னா தர்ஷாவை நேரடியாக போய் எதுவுமே சண்டை போடல, எதுவுமே கேட்கல, குறை சொல்ல, அவங்க பிரச்சனையை காமெடியாக சட்டையராக சொல்லிட்டு இருந்தாங்க. முத்து கூட பார்த்தீங்கன்னா நித்யானந்த ஸ்டைலில் சுனிதாக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இங்கிலீஷ் ஒன்று அவர் மாடுலேஷன்லேயே நித்யானந்த மாடுலேஷனில் பேசியிருந்தார். அது நல்லா இருந்தது. அந்த ஃபுல் லென்த்து பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக இருந்தது. அவங்களும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க, அன்ஷிதா, சுனிதா, ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா கூட சேர்ந்து. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அழுதாங்க அப்படின்னு பார்த்தா தர்ஷிகா வந்து அங்கே ஊற்றி விட்டுருக்குறாங்க, இந்த மாதிரிலாம் உன்னை பண்ணிட்டுருக்குறாங்க, ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதை இவங்களே வந்து போட்டும் கொடுத்துட்றாங்க. தர்ஷா கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாய்ஸ் டீமெல்லாம் வந்து உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானுங்க, மென்டல் டார்ச்சர் பண்ணோம் பேசாமல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத அர்ணவ் வந்து தர்ஷிகா கிட்ட சொன்னால் தர்ஷிகா எடுத்துகிட்டு போய் பாய்ஸ் டீம் கிட்ட சொல்லிட்டாங்க. இப்போ தர்ஷிகா வந்து ஏன் எல்லாரும் உன்னை கலாய்க்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, நீ சிடபிள்யூசிலாம் போயிட்டு வந்தவ, இந்த மாதிரிலாம் விடாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே பாய்ஸ் டீம் கிட்ட உளர்றாங்க. ஸோ இவங்ககிட்ட சீக்ரெட் அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது போல இருக்கு. கேர்ள்ஸ் டீமே பார்த்தீங்கன்னா இவங்களை எதுக்கு அனுப்புனாங்க, இங்கே இருந்தால் எங்களுக்கு தொல்லையாக இருக்கிற, நீ அங்கே போனால் அவங்களுக்கு தொல்லையாக இருப்ப, அவங்க மென்டல் டார்ச்சரை அனுபவிப்பாங்க, கேம் ஆடின மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இவங்க ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு கேம் எல்லாம் ஆடல, இவங்க இயல்பே அப்படி தான் இருக்குது, தர்ஷாவோட இயல்பு. அதனால பார்த்தீங்கன்னா மென்டல் டார்ச்சரை பாய்ஸும் அனுபவிச்சாங்க. இப்போ இவர் சொல்கிறாரு, நீ அங்கிருந்து இங்கே வந்த, இப்போ திரும்ப அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டீமில் ஒருத்தி கிடையாது, நீ தனியாள், யாரெல்லாம் சிரிச்சாங்கன்னா எல்லா கேர்ள்ஸும் சிரிச்சாங்க அப்படின்றாங்க. இப்போ கேர்ள்ஸ் இவங்க கிண்டல் பண்ணதுனால அழுலியாம், கேர்ள்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. அங்கே என்ன சொன்னாங்க தர்ஷா அண்டு ஜாக்லின் இவங்ககிட்ட பேசும்போது, இங்கே வந்து நான் சிடபிள்யூசிலாம் போயிட்டு வந்தேன், மக்கள் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, எனக்கு சமைக்கவே தெரியாதுன்னு நினைப்பாங்கல்ல அப்படின்லாம் அங்கே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தர்ஷாவே பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி கண்டென்ட் தான். இவர் முத்து சொன்ன மாதிரி ஒரு ஜோக்கர் தான். அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று, எங்கே இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஒரு சீக்ரெட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. இதில் என்ன இந்த மிளகாத்தூள் கொட்டும் போது பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்கிறாங்க, மிளகாத்தூள் டப்பா எடுத்தேன்னா கொஞ்சமாக கொட்டலான்னு பார்த்தேன்னா மொத்தமாக டபுக்குன்னு கொட்டிக்கிச்சு அப்படின்றாங்க. இதில் எண்ணெய்க்கு பதிலாக தண்ணியை வேற ஊற்றிருக்கிறாங்க. இப்போ பூண்டு வேற கட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணால் சாப்பிட்டா பசங்க என்ன பண்ண முடியும்? மெடிக்கல் ரூமுக்கும் ரெஸ்ட் ரூமுக்கும் தான் ஓடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அட்வைஸை போட்டதுக்கு அப்புறமா இவங்க திருந்துவாங்களா அப்படின்னா திருந்த போகிறது இல்லை. ஆனாலும் இங்கே விஷால் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படி, ஆனால் இவங்க ஃபோக்கஸ்லாம் வேற ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் லென்த்தாக போகிற டாபிக், அது அதை அடுத்த வீடியோவில் பேசுவோம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. வந்திருக்கிற இந்த மூணாவது ப்ரமோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.